ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட விஜய் டிவியில் போயிட்டுருக்க மகாநதி சீரியல் இன்னைக்கு ப்ரமோ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ரொம்பவே பயம் பதட்டம் கலந்த ஒரு ப்ரமோ. கடைசியாக வந்து விஜய் அந்த காப்பாற்றின அந்த ஒரு தருணம் ரொம்ப பயத்தோடு தான் இருந்தோம். ஏன்னா நேற்றுக்கு வரைக்கும் அவன் எடுத்துட்டு, அதாவது பசுபதி எடுத்துகிட்டு வந்து இடிக்க வர மாதிரி வந்தது தான் காமிச்சிருந்தாங்க. விஜய் காப்பாற்ற வர்றதை காட்டலை. ஆனால் இன்னைக்கு வந்து அந்த ப்ரமோ வந்தது கொஞ்சம் கொஞ்சம் ஆறுதலாக இருந்துச்சு. ஆனால் காவேரிக்கு அந்த பயம் பதட்டம் கொஞ்சம் கூட குறையல. அப்படி ஒரு பயம் பதட்டத்தோடு இருக்காங்க. காவேரிக்காக ஐஸ்கிரீம் வாங்குறதுக்காக விஜய் போயிருக்காரு. ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வர்றதுக்குள்ளவே இங்கே காவேரியை வந்து இடிக்கிறதுக்காக அடித்து தூக்கு அவளை அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. நான் கூட நினச்சேன் அந்த ப்ரீ கேப்பை பார்த்துட்டு ஒரு முறை காவேரி வந்து பசுபதி இடிக்க வர மாதிரி வருவாங்க இல்லையா, அந்த மாதிரி காவேரிக்கு ஒரு பயத்தை கொடுக்கணும் அப்படின்ட்டு தான் பண்ணுறாரு அப்படின்னு நினச்சேன். ஆனால் கொலையே பண்ண சொல்கிற மாதிரி தான் சொல்கிறாரு, அடித்து தூக்கு அவளை அப்படிங்கிற மாதிரி. அந்த டிரைவரும் வந்து இடிக்கிற மாதிரி தான் ஃபோர்ஸாக வராங்க. காவேரியை கரெக்டாக வந்து விஜய் இழுத்துடுறாரு. அந்த பொண்ணு மேலே தப்பு இல்லைப்பா, அவர் தான் இடிக்கிற மாதிரி வந்தார் அப்படின்ட்டு. ஆனால் பசுபதியோட ஃபேஸை வந்து ஓரளவுக்கு பார்த்துட்ருக்காரு. காவேரிக்கு தண்ணியெல்லாம் கொடுத்து ஆறுதல் பண்ணுறாரு. ஆனால் காவேரிக்கு அந்த பயம் கொஞ்சம் கூட போகலை. ஏன்னா ப்ரெக்னெண்ட்டாக வேற இருக்காங்க இல்லையா, உயிர் பயம் இல்லையா, வந்து இடிக்கிற மாதிரி வந்து தான் குழந்தை தான் என்ன ஆகுமோ அப்படின்ற அந்த ஒரு பதட்டத்தை பயத்தை ரொம்ப அழகாக காவேரி காமிச்சிருந்தாங்க. அந்த ஃபேஸில் வாயே பேச முடியலை அவங்களால, அப்படியே அந்த ஒரு பிரமிப்பிலேயே இருக்காங்க. காப்பாற்றி முடிச்சதுக்கப்புறம் ஒரு ஹக் கொடுத்து யோசிக்கிறாரு விஜய், இது பசுபதி மாதிரி தான் இருந்தது அந்த காரில், இவன் இன்னும் அடங்கலையா அப்படிங்கிற மாதிரி. பார்ப்போம் விஜயின் ஆட்டம் அப்கமிங் இருக்கா அப்படின்ட்டு. உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.